என்னப்பா வாணி, பிள்ளைய கூட்டிகிட்டு எங்கே போகிற?
LKG சேர்த்து விடலாம்னு போகிறேன்க்கா.
ஏப்பா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல அங்கன்வாடி மையம் இருக்குது, அதில் சேர்த்து விட வேண்டியதானப்பா?
அங்கே எங்கேக்கா தூங்க வச்சு சாப்பாடு போட்டு அனுப்பிச்சி விட்றாங்களே.
வாணி வாணி வாணி, ஏன் அப்படி சொல்கிறீங்க? என் குழந்தைய வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்க்கணுன்றீங்க. இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்தா பண விரயமாகும். பணத்தை கட்டி இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்க்கறதுக்கு பதிலாக ஏன் அங்கே போய் சேர்க்கறதுக்கு பதிலாக அங்கன்வாடியில் கொண்டாந்து குழந்தைய சேருங்க. அங்கன்வாடியில் 6 வகையான வளர்ச்சியை தூண்டுற மாதிரி அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் பாடம் நடத்துகிறோம்.
6 வகையான வளர்ச்சியா டீச்சர்? என்ன சொல்கிறீங்க?
ஆமாம் வாணி, உடல் வளர்ச்சி, நுண்திசை வளர்ச்சி, அறிதல் திறன் வளர்ச்சி, மொழி வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, படைப்பாற்றல் வளர்ச்சி, 6 வகையான வளர்ச்சிகள் தூண்டுற மாதிரி அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் பாடம் சொல்லி கொடுக்குறோம். அந்த பாடம் சொல்லி கொடுத்து அந்த வளர்ச்சியை நாங்கள் ஆய்வு அட்டையில் நாங்கள் குறிச்சிட்டு வர்றோம். 3 மாதத்துக்கு ஒருக்கா குறித்து உங்கள்கிட்டயே அதை காமிக்கிறோம். அப்புறம் மாதத்துக்கு ஏற்றவாறு இப்போ எங்களுக்குன்னு ஒரு பாடத்திட்டம் இருக்குது. அந்த பாடத்திட்டத்தின்படி இந்த குழந்தைகளுக்கு நாங்கள் பாடம் நடத்துகிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பாடத்திட்டத்தின்படி அந்த குழந்தைகளுக்கு பாடம் நடத்திட்டு வரோம். அந்த குழந்தைகளுக்கு உபகரணங்களை வச்சு படத்தை பார்த்து அதுகளுக்கு கல்வி கற்றுத்தர்றோம். அப்புறம் படம் வரைதல், கலர் அடித்தல், எழுத்து பயிற்சி, இதெல்லாம் நாங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். அப்புறம் படத்தை பார்த்து கல்வி கற்றுக் கொடுக்குறோம். இந்த இதெல்லாம் நாங்கள் அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துட்டு வர்றோம். அதனால் நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, அங்கன்வாடியில் கொண்டு வந்து சேருங்க. காலையில் கொண்டு வந்து குழந்தைய விட்ட உடனே காலையில் என்ன செய்கிறோம், உருண்டை கொடுக்குறோம், மாவு உருண்டை, அதை சாப்பிடுதுங்க. அப்புறம் பாடம் நடத்தி முடித்த உடனே என்ன செய்கிறோம், சுத்தமாக கையை கழுவிட்டு சோப்பு போட்டு கையை கழுவிட்டு என்ன செய்கிறோம், மதிய உணவு கொடுக்குறோம். மதிய உணவு என்னென்ன உணவு கொடுக்குறோம், கலவை சாதம் கொடுக்குறோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சாதம் கொடுக்குறோம். அதோட வாரத்தில் 3 நாள் முட்டை கொடுக்குறோம். செவ்வாய்க்கிழமை பயறு கொடுக்குறோம். வெள்ளிக்கிழமை வந்து உருளைக்கிழங்கு கொடுக்குறோம். கொடுத்து இந்த குழந்தைகளை சாப்பிட வச்சு ஓய்வு எடுக்க வைக்கிறோம். நாங்கள் இதுகளுக்கு மாதம் மாதம் வந்து நாங்கள் எடை எடுக்கிறோம். எடை எடுத்து என்ன செய்கிறோம், அதுகளை வளர்ச்சியை வந்து நாங்கள் கண்காணித்து அந்த எடை குறைவாக இருக்குல்ல அந்த குழந்தைய, அந்த குழந்தைகளை கண்டறிஞ்சு என்ன செய்கிறோம், அதுக்கு RTF கொடுக்குறோம்.
RUDF teacher?
ஆமாம், RTF செறியூட்டப்பட்ட உணவு அது கொடுக்குறோம்.
இன்னுமே இன்ன வரைக்கும் நான் கேள்விப்படலையா டீச்சர். சரி டீச்சர்.
அப்புறம் என்ன செய்யறோம், பிஸ்கெட்டு தர்றோம், அந்த குழந்தைகளுக்கு கொடுக்குறோம்.
ஆ.
அப்போ அது வந்து அதுக்கு வந்து எடையும் ஹைட்டு வெயிட்டும் அதுக்கு கூடும்.
ம்.
அதுக்காண்டி அதுகளுக்கு ஸ்பெஷலாக கேர் எடுத்து நாங்கள் பார்க்குறோம். அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, குழந்தைய கொண்டு வந்து அங்கன்வாடியில் விடுங்க.
எடை குறைவான குழந்தைக்கா டீச்சர் நீங்கள் பிஸ்கட் கொடுக்குறீங்க?
ஆமாப்பா.
என் பக்கத்தில் கூட ஒரு குழந்தை வந்து எடை குறைவாக தான் டீச்சர் இருக்கு.
அந்த குழந்தைக்கு என்ன செய்வோம், அந்த குழந்தைக்கு எடை கம்மியாக இருந்துச்சு, கடுமையான நிலையில் இருந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு நாங்கள் என்ன செய்வோம், அந்த குழந்தைக்கு வந்து செறிவூட்டப்பட்ட உணவு RTF அது கொடுப்போம்.
ம்.
பிஸ்கெட்டும் கொடுப்போம்ப்பா. அதனால நீங்கள் என்ன செய்றீங்க, குழந்தைய கொண்டாந்து நீங்கள் அங்கன்வாடியில் சேருங்க, சரிங்களா?
அப்படியா டீச்சர்? சரிங்க டீச்சர்.
ஆ
வாணி, இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் வாணி நான் குழந்தைய கொண்டு நம்ம அங்கன்வாடி மையத்தில் சேருன்னு வச்சுருந்தேன்.
உங்களுக்கு எப்படிங்கக்கா தெரியும்?
அங்கன்வாடி மையத்தில் மாதம் 2 தடவை மீட்டிங் போடுறாங்க வாணி.
சரிங்க
நம்மளை மாதிரி ஆளுகளை வச்சு, தாய்மாரை வச்சு, ANC PNCகளை வச்சு மீட்டிங் போடுறாங்க. அந்த மீட்டிங்கில் அங்கே என்னென்ன நடக்குதுன்றதை எல்லாத்தையும் விளக்கமாக சொல்கிறாங்க. டீச்சர் படம்லாம் வச்சு நடத்தி காட்டுறாங்க.
அதனால தான் எனக்கு தெரியும் வாணி. அதனால பிள்ளைய கொண்டு வந்து பால்வாடி அங்கன்வாடியில் விடுங்கன்னு சொல்கிறேன் வாணி.
அப்படியாக்கா? சரிங்கக்கா, நான் இன்னைக்கே போய் அங்கன்வாடி மையத்துல போய் சேர்க்கிறேன்க்கா. அக்கம் பக்கத்துல இருக்கிற குழந்தைகளையும் வர வைக்கிறேன்.
ஆமா வாணி, குழந்தைய நாளைக்கு கூட்டிட்டு வந்துருங்க.
சரிங்க.
பால்வாடியில அங்கன்வாடியில கொண்டாந்து விடுங்க. சரிங்க வாணி.
இவர்களை போன்று அனைத்து வளர்ச்சியும் பெற்றிட அருகில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் 2 வயது முதல் 6 வயதிற்குட்பட்ட குழந்தைகளை சேர்த்து அனைத்து பயன்களும் பெற்றிட தேனி மாவட்டம்
நன்றி, வணக்கம்.